குடிநீர் பிரச்சனை எல்லாம் தீரும், கால்நடைகளும் பெருக்கும், விவசாயமும் பெருங்க.
ஐயா, உங்க பொண்ணான கையால விவசாயிக்கு வாழ்வாதாரம் கொடுக்க உங்க பொண்ணு நெல்மணிகளை எல்லாத்தையும் உயர வைக்கணும், விவசாயம் எல்லாத்தையும் உயர வைக்கணும்.
ஏற்கனவே நாம் 2 தடுப்பணை கட்டிட்டோம். ஒரு ஆதனூர் குமாரமங்கலம் ஒன்று, இங்கே நம்ம தஞ்சை குமரன் கட்டிக்கிறோம். மேலும் வந்து நாங்கள் வந்து 4 தடுப்பணை கட்டுறதுக்கு அதிமுக ஆட்சியில் விரிவான திட்டறிக்கைகள் தயாரிப்பு பண்ணி அதனுடைய பணி முதற்கட்ட பணி துவங்குகின்ற பொழுது ஆட்சி மாற்றம் வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு நம்முடைய மேட்டூர் அணையிலிருந்து கடலில் கலக்க வரைக்கும் எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த இடத்துல அதாவது ஸ்டடி பண்ணுவாங்க.
அதே மாதிரி கொள்ளிடத்துலையும் கொஞ்சம் தடுப்பணை
அதாவது ஒரு தடுப்பணை கட்டினா அதில் எவ்வளோ தண்ணி தேங்கணும், மக்களுக்கு பாதிக்காது இருக்கணும். அந்த இடத்துல 4 இடத்துல நாங்கள் சர்வே பண்ணுவோம். தண்ணி தேங்கும் போது மக்கள் பாதிக்காத இருக்கணும், நிலம் பாதிக்காத இருக்கணும், அதனால கரைகள் அளப்பு இருக்கணும். அந்த இடத்துல தேர்வு பண்ண முடியும். பண்ணி தரலாம்.
வணக்கங்க ஐயா.
எப்போ நடவு பண்ணுவீங்க?
புரட்டாசி 10 தேதிங்க சார்.
என்ன என்ன ரகம் நெல்லு?
ஆந்திரா பொண்ணு.
ஆந்திரா பொன்னி. எவ்வளோ நாள் ஆகும் விளைச்சல்?
அம்மன்
எவ்வளோ நாள் ஆகும் நடவு செஞ்சு விளைச்சல் வரதுக்கு? எவ்வளோ நாள் ஆகும்?
135 நாள் ஆகும்.
110 நாள் ஆகும். 110 நாத்துல வர்றது, நாத்துல எவ்வளோ நாள் ஆகும்?
நாட்டோட சேர்த்து தான் 135 நாள்.
நாத்தோரம்
சேர்த்து நாத்து எவ்வளோ நாள் ஆகும்?
30 நாள்ல.
எடுத்து 30 நாள்.
30 நாள்ல பறிச்சிருவான்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது.